கர்த்தருக்கு பிரியமானவர்களே, யோசேப்பினுடைய நன்மையான காரியங்கள் ஒரு சிலவற்றை நாம் அநேகர் அறிந்திருக்கிறோம். ஆனால் அறியாமல் இருக்கிற காரியங்கள் இன்னும் சில இருக்கிறது. அவற்றில் ஒன்றை தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரம் ஆறாம் ஏழாம் வசனம். காலமே யோசேப்பு அவர்களிடத்தில் போய் அவர்களை பார்க்கும்போது அவர்கள் கலங்கி இருந்தார்கள். அப்பொழுது அவன் தன் எஜமானுடைய வீட்டில் தன்னோடே காவல் பண்ணப்பட்டிருந்த பார்வோனுடைய பிரதானிகளை நோக்கி, உங்கள் முகங்கள் இன்று துக்கமாயிருக்கிறது என்ன என்று கேட்டான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த இடத்திலே யோசேப்பினிடத்தில் காணப்பட்ட ஒரு அருமையான குணாதிசயம் என்ன தெரியுமா? அவனே போய் நன்மை செய்கிறவனாய் காணப்படுகிறான். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று யோசித்து பாருங்கள். யோசேப்பு சிறைச்சாலையில் தான் இருக்கிறான். அவனுடைய வசத்தில் இரண்டு பேரை சிறைச்சாலை தலைவன் ஒப்புவிக்கிறான். அவர்கள் யார் என்றால் பார்வோனுக்கு பானபாத்திரக்காரனும் சுயம்பாகியும். அவர்களை விசாரிக்கும்படியாகத்தான் அந்த சிறைச்சாலை தலைவன் யோசேப்புக்கு ஒப்புவிக்கிறான். அவனும் சில நாட்கள் அவர்களை விசாரித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அத்தோடு அவன் நின்று விடாமல் ஒரு நாள் காலையில் பார்க்கிறான். அவர்களுடைய முகங்கள் மிகவும் சோகமாய் துக்கமாய் இருக்கிறது. அதை பார்த்து அவன் அப்படியே போய்விடவில்லை. அவன் அவர்களிடத்தில் போய், என்ன ஆனது, ஏன் இன்றைக்கு உங்கள் முகம் துக்கமாய் இருக்கிறது என்று விசாரிக்கிறான் பாருங்கள். அது மாத்திரம் அல்ல, விசாரித்ததோடு நின்று விட்டானா என்றால் இல்லை. அவர்கள் இப்படியாய் இதுதான் பிரச்சனை என்று சொல்லும் போது, அதாவது நாங்கள் ஒரு சொப்பனம் கண்டோம், அதன் அர்த்தம் புரியவில்லை என்று சொல்லும் போது அவன் அதற்கான அர்த்தத்தை சொல்லி அவர்களுடைய கலக்கத்தை துக்கத்தை மாற்றுகிறதை பார்க்கிறோம். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, சற்று யோசித்து பாருங்கள். அவனே போய் நன்மை செய்திருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒருவேளை அந்த இருவர் வந்து நாங்கள் இப்படியாய் சொப்பனம் கண்டோம், இதன் அர்த்தம் தெரியவில்லை என்று சொல்லி இருந்து இவன் நன்மை செய்திருந்தால் அது வேறு. ஆனால் அவர்கள் துக்கமாய் இருக்கிறதை பார்த்த உடனே இவன் அவர்களிடத்தில் போய், ஏன் துக்கமாய் இருக்கிறீர்கள், உங்களுடைய பிரச்சனை என்ன என்று தானே முன் வந்து நன்மை செய்கிறான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அவன் நன்மை செய்கிற இடத்தில் இருக்கிறானா என்றால் இல்லை. அவனை இந்த இருவருக்கு விசாரிப்பு தலைவனாய் வைத்திருந்தார்கள், அவ்வளவுதான். ஆனால் அவனே போய் நன்மை செய்கிறான். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த குணாதிசயம் நம்மிடத்தில் இருக்கிறதா? நமக்கு முன்பாக ஒருவர் கஷ்டப்படும் போது அல்லது துக்கமாய் இருக்கும் போது அவர்களை விசாரிக்கிறவர்களாய் இருக்கிறோமா? விசாரித்து அத்தோடு விட்டு விடுகிறோமா? இல்லது அவர்களுடைய துக்கத்தை கேட்டு நான் உங்களுக்காக செபிக்கிறேன் என்று அவர்களுக்கு நன்மை செய்யும்படியான காரியத்தை நாம் செய்கிறோமா, நாமே போய் செய்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம். ஒரு சிலர் சொல்லலாம், என்னிடத்தில் வந்து எனக்காக ஜெபியுங்கள் என்று கேட்பவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேனே என்று. அது நல்லதுதான். ஆனால் ஒருவர் துக்கமாய் இருக்கிறதை அல்லது வேதனைப்படுகிறதை பார்த்த போது நீங்களாய் போய் அவர்களிடத்தில் பேசி அவர்களுடைய பிரச்சனை என்ன, போராட்டம் என்ன, வேதனை தான் என்ன, வலி என்ன என்று கேட்டு அறிந்து அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாய் இருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒருவேளை உங்களுக்குள் ஒரு கேள்வி எழும்பலாம், அப்படி அவன் அவர்களுக்கு நன்மை செய்தும் அவர்கள் மறந்து தானே போனார்கள் என்று. பரவாயில்லை, ஆனால் ஆண்டவர் அதை மறக்கவில்லையே. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்களும் கூட தேடி போய் நன்மை செய்யலாம். அப்படி நன்மை செய்யும் போது அவர்கள் உங்களை மறந்து போகலாம். ஆனால் அதற்கான பலனை ஆண்டவர் கொடுப்பது நிச்சயம். தேவ ஜனமே, இன்றைக்கு ஆண்டவர் இந்த குணாதிசயத்தை தான் நம்மிடத்தில் விரும்புகிறார். யோசேப்பு எப்படி தானாய் போய் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவனாய் காணப்பட்டானோ, எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் செய்கிறவனாய் காணப்பட்டானோ, நீங்களும் அப்படி இருக்க வேண்டும் என்று தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஏனென்றால் நம்மை உருவாக்கினவர் அப்படித்தான் இருக்கிறார். வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தாராம். அவரிடத்தில் கேட்டவர்களுக்கு மாத்திரம் அல்ல, அவர் யார் யார் கஷ்டப்படுவதை பார்த்தாரோ, யார் யார் வேதனையில் இருப்பதை பார்த்தாரோ, யார் யார் கண்ணீரில் இருப்பதை பார்த்தாரோ, அவர்களுக்கு எல்லாம் அவர் நன்மை செய்தார். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீங்களும் அப்படி நன்மை செய்கிறவர்களாய் காணப்படுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் ஏற்ற வேளை வரும்போது உங்களை உயர்த்துவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.